ராதே கிருஷ்ணா. ரிஷ்யஸ்ருங்கேஸ்வரர் ஆலயம் கிக்கா சிருங்கேரியிலிருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய அழகான ஒரு சிவன் கோவில். ராமாயண காலத்திலிருந்து இருக்கக்கூடிய சிவன் கோவில். ரிஷ்யஸ்ருங்க மகரிஷி தலையில கொம்போட பிறந்த ஒருத்தர் ரிஷ்யஸ்ருங்க மகரிஷி. சாதாரணமாக ஒருத்தர்கிட்ட கேட்போம், உனக்கு என்ன தலையில கொம்பா முளைச்சிருக்குன்னு. நிஜமாவே தலையில கொம்போட இருந்தவர் ரிஷ்யஸ்ருங்க மகரிஷி. அவர் தசரதற்கு புத்திர காமேஷ்டி யஜ்யம் எல்லாம் பண்ணவர். அவராலே தான் அழகா ராமன், பரதன், லக்ஷ்மணன், சத்ருகணன் நமக்கு கிடைச்சார்கள். ரிஷ்யசிருங்க மகரிஷி தன் மனைவி சாந்தாவோட தபஸ் பண்ண ஒரு இடம்தான் இந்த இடம். இங்க இருக்கக்கூடிய சிவலிங்கத்துல ரிஷ்யசிருங்க மகரிஷியும் சாந்தாவும் ஐக்கியமாயிட்டார்கள். அதனால ரொம்ப சிரேஷ்டம். இன்னைக்கும் இந்த லிங்கத்துல ஒரு கொம்பு மாதிரியான அடையாளத்தை பார்க்க முடியும். கட்டாயம் சேவிக்க வேண்டிய ஒரு ஸ்தலம் இந்த ரிஷ்யஸ்ருங்கேஸ்வரர் ஆலயம். ராதே கிருஷ்ணா.